இந்த தீப்பெட்டி எடு. மாட்டிக்கிச்சு. ஏத்துட்டா? ஏத்துட்டா என்ன?
காலை பருப்பிட்டு ஏத்துறா. இல்லை வார
பிடிச்சிக்கிச்சு.
எங்களை சாமி கோயில்ல மணி இல்லை.
இப்பதான் பிடிக்குது.
ஆனால்
சக்தி நல்லா சக்தி நல்லா.
பேரும் இதோ சத்தியகிரகத்தை வச்சிருந்தோம்.
சொல்லுங்க அக்கா. சக்தியை வச்சு இன்னைக்கு சக்தியை வர வச்சாச்சு.
இங்க யார் இங்க வரானோ வர வச்சாச்சு. இந்த கரகத்தை எடுத்து விட்டால் அவனுக்கு அடிமை.
இப்ப அந்த மண்ணை எங்க இருக்கிறான்? நாம் 7 பேர் அவனுக்கு அடிமை.
7 பேர் அவனுக்கு அடிமை.
அப்படி எடுக்கவில்லை என்றால் அவன் நமக்கு அடிமை.
கரகம் நமக்கு 7 பேர்த்துக்கும் அடிமை.
அவன்.
அதோடு இல்லை, நம்ம அரண்மனை இருக்கக்கூடிய தாதி இருக்கு அல்லவா, அவ கபட்டில் நுழைஞ்சு வரணும்.
ஆமா,
அப்படி சபதம் பண்ண வேண்டும்.
உண்மைதான் அக்கா. ஏய் வாடா.
பார்க்கலாமா?
ஏன்னா என்னுடைய கூட பிறந்த சக்தி கரகத்தை வச்சிருக்கோம்.
ஆமா.
உன்னால வில்லு பார்க்கலாம்.
ஏய்
எடுக்காங்க.
எடுக்கணும்.
ஆமா, கூட பிறந்த சக்தி கரகம், அந்த கரகத்தை எடுத்து எடுக்காங்க.
உங்க கரகத்தை எடுக்கணும். ஆ
ஏய், இந்த சக்தி கரகத்தை எடுத்து விட்டால், இந்த சக்தி கரகத்தை எடுத்துட்டா நாங்க 7 அக்கா தங்கைமார்கள் 7 பேர் உனக்கு அடிமை.
ஆமா, ஆ ஆ ஆ ஆ
அப்படி எடுக்கவில்லை என்றால் முன்னே சொல்லியிருக்கல, அது நடக்கும். எடு பாப்போம்.
மந்திரி, ஏய், ஆலமரத்தையே புடிங்க பள்ளி குடிச்சு போட்டவன்.
எடுறா பாப்போம்.
ஏய், இதை எடுக்க முடியாதாடா?
எடுறா பாப்போம்.
ஏய்,
வேணுகாலி புண்ண, வேணுகாலி புண்ட, வேணுகாலி புண்ட.
மன்னவா,
எப்படி எடுத்துட்டு பாரு.
எங்களுடைய கூட பிறந்த சக்தி கரகத்தை உன்னால எடுக்க முடியல.
முடியவில்லை.
ஆமா,
இன்னும் ஒரு சின்ன சாட்சி தரேன்.
உன் காதுல அப்படி இருக்கும்.
என்ன?
அதாவது 1000 காலத்து தீவு சக்தி இல்லையா?
அது இருக்கணும்.
ஆமா,
எடுடா, எடுடா.
அதாவது மாயா 1000 காலத்து தீவு சக்தி என்ன செய்யணும்?
சும்புதுடா. தீவு சட்டி.
உன் தலையை அது உள்ள விடணும்.
என் தலைய.
ஆமா, பற்களால புரண்ட
உன் கரத்தை புற கட்டி கொள்ளணும்.
ஆமா.
வேண்டும், நாவால மூன்று உண்டாத்தன உருட்ட வேண்டும்.
ஆ
அதை எடையிட்டு பார்த்தால் சமசமாத்தன இருக்க வேண்டும்
ஆ
புரியுதா?
இல்லையா?
ஏய்
அப்படி எடுத்து விட்டால் நாங்க அக்கா தங்க 7 பேர் உனக்கு அடிமை.
ஆ ஆ
அப்படி எடுக்க தவிர்னால் அதான் உனக்கு 50 அபதாரம்.
ஆ
அடி அடின்னு அடிச்சு மொட்டை அடிச்சு மூணை சிரைச்சு
மந்திரத்தை தட்டி மந்திரத்தை மன்னவானா எடுக்க போறா.
வேணுகாலி வேணுகாலி முட்டா
மன்னா
ஆம்பளை எங்கிட்டு
அவன் மத்தியில
வாடிங்க.
அக்கா வைக்கக்கூடிய மோடி மந்திரத்தில் ஜெயமில்லாமல் தோல்வி இவனை என்ன செய்யணும்?
மந்திரத்தை போடுறான்.
மொட்டை அடிக்கணும், கரும்புள்ளி செம்புள்ளி குத்தணும், கைது மேல ஊர்வலம் பண்ணணும்.
சரி.
ஆனா இருக்கக்கூடிய பெண்களாக மாற்ற வேண்டும்.
ஏன்னா கடைசி ஒரு சான்ஸ் கொடுத்து பாப்போமா? நம்ம இந்த இது சட்டுக்கிறத
ஏய், இவனை சும்மா விடக்கூடாது.
விடக்கூடாது.
மொட்டை அடிச்சீங்களா?
ஆ.
இவன் அவருங்கடா. யாரே அவருங்கடா. தாய்மாராங்களா? இவன் அவருங்கடா.
கையடியா.
ரெண்டு கொட்டை
பொறுமை பொறுமை.